Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்றைக்கி முருகனுக்கு உகந்த நாளான சஷ்டி அன்னைக்கு முருகனுக்கு ஒரு 6 விதமான abisegam பண்ணி முருகனுக்கு பிடிச்ச மாதிரிக்க பால் பாயசம் நெய்வேத்தியமாக படைத்து வெற்றிலை தீபம் ஏற்றி இன்றைக்கி இந்த சஷ்டி விரதத்தை நிறைவு பண்ணியிருக்கேன். வளர்பிறை சஷ்டிலையும் நம்ம இந்த பூஜையை செய்து வழிபடலாம். இன்றைக்கி மாசி மாதம் வெள்ளிக்கிழமை தேய்பிறையில் இந்த சஷ்டி வந்திருக்கு. காலையில் 9:30 to 10:30, மதியானம் 12 to 1:30. அப்படி இல்லை உங்களால் சாயங்காலம் தான் பண்ண முடியும் அப்படின்னா சாயங்காலமாக 5:30 to 6, அப்படி இல்லைன்னா 6:30 to 7:30, இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் இந்த வெற்றிலை தீபத்தை முருகனுக்கு ஏற்றி வைக்கலாம். கிளியாத வெற்றிலையாக ஒரு 6 வெற்றிலையை பார்த்து எடுத்துக்கோங்க. வெற்றிலையோட நுனியில் மஞ்சள் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு பித்தளை தட்டில் இது மாதிரிக்கு நுனி பாகம் வந்து வெளிப்புறத்தை பார்த்து இருக்கிற மாதிரிக்கு இது மாதிரி வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு 6 அகல் விளக்க மஞ்சள் பொட்டு வச்சு எடுத்து வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி திரி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரிக்கு நம்ம வெற்றிலை தீபத்தை ஒரு பித்தளை தட்டில் வெத்தலையை சுற்றிலும் வச்சுட்டு அது மேலே அகல் விளக்கை வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து பூஜை அறையில் எப்போவுமே வெள்ளிக்கிழமை இது மாதிரிக்கு அரிசி மாவால் கோலம் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம சாமி போட்டாவை ஃபுல்லாக பூஜை அறை செல்ஃபில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரிசி மாவு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம abisegam பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மனையில் காமாட்சி விளக்கு எடுத்து வச்சுக்கணும். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு குங்குமமும் பூவும் வச்சு ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம abisegam பண்ண ஆரம்பிக்கலாம். abisegam பண்ணும்போது நம்ம சூடம் காட்டி ஆரத்தி எடுக்கக்கூடாது. ஒரு விளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கை வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம முருகனுக்கு abisegam பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு abisegam பண்ணுறப்ப எப்போவும் தூய நீரால் abisegam பண்ணணும். மஞ்சள் குங்குமம் இது மாதிரி வேலுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூவால் நம்ம அலங்கரிச்சுட்டு அதுக்கப்புறமா நெய் விளக்கால் ஆரத்தி எடுக்கணும். அடுத்த abisegam பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியும் நம்ம தூய நீரால் இது மாதிரி நல்லா அலசிட்டு அதுக்கு அடுத்த அபிஷேகத்தை பண்ணலாம். இப்போ ரெண்டாவதாக வந்து பால் abisegam பண்ணுறேன். இது மாதிரிக்கு இன்றைக்கி முருகனுக்கு ஒரு 6 abisegam ரொம்ப ரொம்ப எளிமையாக பண்ண போகிறேன். பால் abisegam பண்ணுறதுக்கும் இது போல் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வேலுக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அர்ச்சனை பண்ணி நெய் விளக்கால் ஆரத்தி எடுக்கணும்.
ஒவ்வொரு முறை நம்ம abisegam பண்ணும்போதும் நீரால் இது மாதிரிக்கு நல்லா அலசிட்டு அதுக்கடுத்து அபிஷேகத்தை ஆரம்பிக்கணும். அடுத்ததாக நம்ம தயிரால் abisegam பண்ணலாம். abisegam பண்ணும்போது நம்ம வேலுக்கும் மயிலுக்கும் எல்லாத்துக்குமே சேர்த்து abisegam பண்ணணும். அபிஷேகத்துக்கான பொருட்களை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு abisegam பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி abisegam ஒரு 6 விதமான பொருட்களை கொண்டு ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த அபிஷேகத்தை பண்ணியிருக்கேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதே போல் வேலுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அர்ச்சனை பண்ணி நெய் தீபம் கொண்டு ஆரத்தி காமிக்கலாம். நீரால் நல்லா இது போல் அலம்பிட்டு அடுத்த abisegam பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்து நாலாவது மஞ்சளால் abisegam பண்ணலாம். நாம் மஞ்சளில் abisegam பண்ணுறனால மஞ்சள் வைக்கணும்னு அவசியம் இல்லை. குங்குமத்தால் பொட்டு வச்சுட்டு பூவால் அர்ச்சனை பண்ணி நெய் தீபம் காட்டி ஆரத்தி எடுக்கலாம். சந்தனத்தால் abisegam பண்ணலாம். சந்தனத்தால் abisegam பண்ணுறதுக்கும் நம்ம குங்குமம் மட்டும் கூட வச்சுக்கலாம். பூக்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு நெய் தீபம் காட்டி ஆரத்தி எடுக்கலாம். அஞ்சாவதாக சந்தன abisegam முடிஞ்சது. ஆறாவது நம்ம பன்னீரால் abisegam பண்ணிவிட்டு பன்னீரால் abisegam பண்ணதும் நம்ம அப்படியே எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் நீரால் நம்ம அலம்பி விடக்கூடாது. இப்போ பன்னீரால் abisegam பண்ணிக்கலாம். மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு பூக்களால் அர்ச்சனை பண்ணி நெய் தீபம் காட்டி ஆரத்தி எடுத்துகிட்டு நம்ம பூஜை அறைக்கு அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம எத்தனை அபிஷேகம்னாலும் பண்ணலாம். லாஸ்ட்டாக பண்ணி முடிக்கிறப்ப சந்தனத்தால் abisegam பண்ணிவிட்டு பன்னீராலையும் abisegam பண்ணி நம்ம பூஜை அறையில் தெய்வ விக்கிரகங்களை எடுத்து வச்சிடலாம். இப்போ வெற்றிலை தீபத்தில் பூக்களால் அலங்கரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு அகல் விளக்கில் இது மாதிரிக்கு விளக்கேற்றி வச்சுட்டு அடுத்து முருகனுக்கு வந்து நம்ம 6 விளக்குகளை ஏற்றி வைக்கலாம். இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி வைக்கலாம். இதை நீங்கள் சாயங்காலமும் செய்யலாம், காலையிலையும் செய்யலாம். நல்ல நேரம் பார்த்து இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் வீட்டில் உங்களோட பூஜை அறையில் ஏற்றி வைக்கலாம். இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் நினைச்ச காரியத்தில் வெற்றி அடையணும்னு வேண்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றி வைக்கலாம். குறிப்பாக முருகனுக்கு உகந்ததாக சொல்லப்படுகிற செவ்வாய்க்கிழமைகளிலும் சஷ்டி கிருத்திகை இந்த மாதிரி நாட்களிலும் நம்ம இந்த வெற்றிலை தீபத்தை முருகனுக்கு ஏற்றி வழிபடலாம். இன்றைக்கி நெய்வேத்தியமாக பால் பாயசம் பண்ணியிருக்கேன். இது முருகனுக்கும் படைச்சிட்டு அதுக்கப்புறமா அன்னபூரணி தாயாருக்கும் படைச்சிட்டு இன்றைக்கி நெய் தீபம் ஆரத்தி காமிச்சு தீப தூபங்கள் ஆரத்தி காமிச்சிட்டு இந்த பூஜையை இன்றைக்கி நான் நிறைவு பண்ணியிருக்கேன். சாமி விக்கிரகங்களை பூஜை அறையில் அப்படியே வைக்கக்கூடாது. தெய்வ விக்கிரகங்களுக்கு நம்ம வஸ்திரம் சாத்தி அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில் வைத்து வழிபடணும். சுத்தமான ஒரு வெள்ளை காட்டன் வேட்டியை கூட நம்ம மஞ்சளில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை சாமி விக்கிரகங்களுக்கு வஸ்திரமாக பயன்படுத்திக்கலாம். சதுர்த்தி நாட்களில் பிள்ளையாருக்கும், சஷ்டி கிருத்திகை நாட்களில் முருகனுக்கும், வியாழக்கிழமைகளில் குபேரருக்கும், வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கும் நம்ம abisegam பண்ணுறது சிறப்பு. வாரந்தோறும் abisegam பண்ண முடியாட்டினாலும் கூட மாதத்தில் வர பௌர்ணமி அன்னைக்கு, அதாவது வளர்பிறை பௌர்ணமி நாளில் எல்லா தெய்வ விக்கிரகங்களையும் ஒரு தாம்பூலத்தட்டில் எடுத்து வச்சு abisegam பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூஜை அறையில் எடுத்து வச்சு நெய்வேத்தியம் படைத்து வழிபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video. Thank you friends.